கண்ணீர் ராசி நேர்களுக்கு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய ராசிக்காரர்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற போறாங்க ராசிக்காரன் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம எல்லாரும் சொல்லுவோம் பார்த்திருப்பாங்க எல்லாருமே சொல்லுவாங்க உனக்குன்னப்பா நீ கண்ணீராசிக்காரனா இருப்ப கவலைப்படவே தேவையில்லை அப்படியே உன்னை சுற்றி எப்போ பார்த்தா பெண்கள் கூட்டம் இருக்கும் உன்னை சுற்றி எப்போ பார்த்தா ஆண்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தால் ஆண்களையும் ஆண்களாக இருந்தால் பெண்களையும் இயல்பா சொல்லிடுவாங்க ஆனால் அதோடைய செயற்பாடுகள் அந்த ஒரு என்ன சொல்லணும்னா உணர்ப்பு உணப்பூர்வமாக புரிந்து கொள்ளாமல் தன்னை சுற்றி ஒரு கூட்டத்தை மட்டும் வச்சுட்டு அவன் யார் உண்மையானவங்க உண்மையான பாசம் காட்டுறவங்க அப்படின்னு தெரியாமல் குழப்பத்தில் ஒரு பதட்டமான அழுத்தத்தில் இருக்கிறது நம்ம கன்னிராசி என்பது தான் அதிகமா ஏன்னா நீங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிருவீங்க ஓ நம்மகிட்ட உண்மையா பாசம் காட்டுறாங்க ரொம்ப அன்பா இருக்காங்க ஸோ அப்ப அவன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃபாலோ பண்ணலாம் உறவுகள் உலர்வுங்கெல்லாம் உண்மையானவங்க நம்ம இவங்களுக்கு உதவி செய்யலாம் நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல அப்படின்னா நீங்க நினைச்சிருப்பீங்க ஆனா எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்க உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைகளை பயன்படுத்தி கொள்ள உங்களை பயன்படுத்தியிருப்பார் ஸோ அதனால் தான் உங்களை சுற்றி எப்போயுமே ஒரு கூட்டம் இருக்குது ஆனால் அந்த கூட்டத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள் உங்கள் கூட ஒரு அஞ்சு பேர் கூட இருக்கட்டும் ஐம்பது பேர் கூட இருக்கட்டும் அதில் பத்து பர்சன்டேஜ் தான் உங்கள்கூட ரியாலிட்டியாக இருக்கவங்க மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவைக்கு உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கரேஜ் பண்ணி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணவங்க தான் அதிகமான நபர்கள் என்பது என்னுடைய கருத்து ஸோ சரியாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே மாற்ற கொடுங்க ஸோ அப்படிப்பட்ட ஆற்றலும் திறமையும் கொண்ட நம்மளுடைய கண்ணிராசினியர்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்திலிருந்தே ஏதோ வாழ்கிறேன் ஏதோ இருக்கேன் ஏன் வாழ்கிறேன் எதுக்கு வாழ்கிறேன்னு தெரில இந்த அழுத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில் இருக்கீங்க அதுவும் இந்த ஒரு ஒம்பது மாதம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு விடா பிரச்சனை கன்னிராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன அழுத்தம் மிகப்பெரிய டாமினேஷன் ஏண்டா அப்படிங்கிற மாதிரி அழுத்தத்தை ஒன்பது மாசம் காலமாக கொடுத்துருக்கு கிரகங்கள் கடந்த ரெண்டு மாச காலமாக உத்தர நட்சத்திர ரெண்டரை மாசம் காலமாக ரெண்டரை மாசம் கூட வச்சுக்கோங்க ஆக்சுவலா வந்து டிசம்பர் இருந்தே உத்தர நட்சத்திரத்தை கிரகங்கள் பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சேன ரென்ற மாசமா ஐயா முடியலை எங்கள் அப்பா என் புரிஞ்சுக்கிற மாட்டேங்க என் மகன் என்னை புரிஞ்சுக்கிற என் குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கு அவங்களையே அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் ரொம்ப ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சு எதுக்கு இந்த இடத்துல இருப்போமா மிஸ்மா சிவனேன்னு சொல்லி போயிடுவோமா சித்தனா போயிருமா சிவம் போக்குன்னு போயிடுமா பிளாக் படுத்துக்கூட படுத்துக்கொண்டு தூங்கிடுவோமா வீட்டில் தூங்குறதுக்கு பசங்க வீட்டுக்கு போகவே விருப்பம் இல்லைங்க அப்படிங்கிற வார்த்தைகளை உத்திர நட்சத்திரக்காரங்க கடந்த ரெண்டரை மாசமா பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்குது இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக நான் சொல்ற விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க சுய ஜாதகம் வலிமையா இருந்தா மனசுக்குள்ளேயே சொல்லியிருப்பீங்க சுய ஜாதகம் வலிமை இல்லாமல் இருந்தால் இந்த கிரகம் உங்களை ஆளுமை கொள்ளும் போது என்ன ஆகும் உங்களுக்கு வெளிப்படையா பேச வேண்டிய வார்த்தைகள் வந்திருக்கும் உலக வித்தியாசம் ஓகேவா ஸோ இந்த அழுத்தம் கவலை வருத்தம் இதெல்லாம் விலகிடுமா என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த மார்ச் மாசத்துல நீங்க பெற போறீங்க அப்படின்னா இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகள் பலவிதமான மகிழ்ச்சிகளை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் குழந்தைகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் உங்க குழந்தைக்காக காத்திருப்போங்க ரொம்ப நாள் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் கிடைக்குமா கிடைக்குமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கும் குழந்த பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்கி அப்படின்னு ஃபீல் பண்ணுற நம்மளுடைய ராசி பெண்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு நிறைய நாளை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திருமணம் முடியவே மாட்டேங்கி ரொம்ப ரொம்ப போராடியாச்சு இந்த ஜனம் பார்த்தா அந்த அவங்க பொறுத்த இல்லைன்றாங்க நம்மகிட்ட பொறுத்து இருந்தால் அவங்க பொறுத்த இல்லைங்க ஏதாவது ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு அல்லது குடும்பம் பிடிக்காமல் போயிருது இல்லை எங்களா உங்களை கேர் பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற விஷயங்களில் திருமணம் தடைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு வருத்தப்படுற நேர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான முன்னேற்றமான காலங்களை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு பணப்புழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பணம் இல்லைங்கிற தட்டுப்பாடு இல்லாமல் பணப்பழக்கம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை செயல்படுத்துவீங்க கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்ததிபதியான சுக்கர பகவான் உங்கள் ராசியை டைரக்டாக ஏழில் உட்காந்து உங்களை பார்க்கறது வந்து உங்கள் ராசியின் அதிபதியுமே சேர்ந்து இணைந்து பார்ப்பதுனால பண தடைகள் பண பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலக போகுது பணப்பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதுக்கான வாய்ப்பு உண்டு புதிய தொழில் தொடங்கலாமா நான் புதிய தொழில் தொடங்கியே வெற்றி பெற முடியுமா அப்படின்னு காத்திருக்கீங்கன்னா கண்ணீராசியில் சித்திர நட்சத்திரக்காரங்களும் அஸ்த நட்சத்திரக்காரங்களும் தைரியமாக தொடங்கிடலாம் அதே உத்திர நட்சத்திரக்காரங்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு தொடங்குவது ரொம்ப நல்லது தொடங்க வேண்டாம் நான் சொல்லலை அப்படி தொடங்கணும்னு ஆசைப்பட என்ன பண்ணோம் உங்கள் சுய ஜாதத்தையும் பொதுவாக செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு அதே போல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குமா ரொம்ப நாளா வெயிட் பண்றோம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஆற்றல் மார்ச் மாதம் கோச்சாக ரீதியான கிரகங்கள் மார்ச் மாதம் இறுதிக்குள் கொடுப்பதற்கான சூழ்நிலையை தருகின்றன வீடு விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏதாவது வீடு விற்கிறதுக்கு முயற்சி எடுத்து வீடு விற்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வீடை விற்று அதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு நிலங்கள் வாங்கி வைப்பதுக்கான வாய்ப்புகள்லாம் உற்சாக ரீதியான கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்க போது உங்களுடைய மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா நீங்கள் யார்கிட்டாலும் போய் உடனடியாக பேசிருவீங்க ஒரு பக்கத்துல பஸ்ல போனா கூட என்ன பண்ணுவீங்க நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க அவங்கள்ட்ட இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா எந்த ஊர் நீங்க என்ன பண்ணுறீங்கன்னு விசாரிச்சு பேசி ஒரு நட்பு வச்சுக்கிருவீங்க ஆனா அந்த சில விஷயங்கள்ல கட்டாயமா நீ கவனமா இருக்கணும் ஒரு புதிய நட்பு உருவாகுதுன்னா அந்த நட்பில் கவனமாக இருக்கணும் உங்களுடைய கௌரவத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல்கள் செயற்பாடுகள் கோட்சார ரீதியான கிரகங்கள் சில நேரங்களில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து விடும் ஸோ அதனால கொஞ்சம் யார்கிட்ட பேசுறோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டால் வெற்றி உண்டு நம்மளுடைய கண்ணிராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு உங்களோட தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க குடும்பத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்க மாமியார் மாமியார் வந்து இவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களுக்கு உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து செயல்படுவாங்க பேசுவாங்க அதுல கணவர் மனைவிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு அவங்க பேச மாட்டேங்க என் கணவர் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினா போதும் நான் என் கணவர் கூட பேசினா மட்டும் போதும் நான் அது என் அன்பு அண்ணன் கொஞ்சம் வெளிப்படுத்துவேன் அப்படின்னா உறுதியாக இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன இந்த மாதத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும்னா கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க அதே போல சின்ன சின்ன சளி இரும்பல்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ அந்த விஷயங்களை ஏதேன்னு பாதிப்பு தான் உறுதி என்ன பண்ணுங்க அருகிலிருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அதாவது உங்கள் வீட்டில் இருக்கின்ற ஸ்தலமாக இருந்தாலும் சரி அல்லது லாங்காக இருக்கக்கூடிய வழிபாடு எடுத்துக்கிட்டாலும் சரி என்ன வழிபாடு பெருமாள் கோயிலுக்கு போகும் பெருமாள் கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய கண்ணீராசிக்காரங்க உறுதியாக வழிபாடு செய்வது மூலமாக நல்ல மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது சரி இது கிரகங்கள் கொடுக்குதுன்னு ஓகே இந்த நம்மளுடைய உத்தர காரங்க கவனமா இருக்குன்னு சொன்னீங்களே கவனமா இருக்கன்னா என்னென்ன கவனமா இருக்கணும் இதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கண்ணீராசியில பிறந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஒரே ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கு இந்த நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் கருத்தை சொல்லிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்க எஸ்எம்எஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசின் அடிப்படையில் உள்ள கேள்விக்கு நீங்கள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு வந்து மீள்வதற்கான வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கட்டாயமாக சொல்கிறேன் அதுக்கு எந்த கன்சல்டிங் பீஸும் கிடையாது ஆனால் உங்களுடைய மனதில் உள்ள சுய கேள்விகள் உங்கள் ஜாதக ரீதியான முழு கேள்விகள் முழு விவரங்கள் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கட்டாயமா கன்சல்டிங் பீஸ் உண்டு ஸோ அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களுக்கு தெளிவாக உங்களுடைய ஜாதகத்தை பற்றி சொல்றேன் கண்டிப்பாக உங்களுடைய மேலான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திரபுரமான தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பானஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணீராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் எழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிற கண்டிதா இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முதல் முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் பார்த்ததுல சில மாதங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம இந்த என்ன நடக்கும் இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் பெயர் நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நேரில் தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாக்கிய சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும் இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவும் முயற்சி எடுக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ தவறு செஞ்சிட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்தை வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை புதிய குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை பெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசி